அரோகரா.
இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் வண்டிக்கல் கிராமத்தில் உள்ள ஓம் சக்திவேல் முருகர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து கட்டி ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு வந்து இந்த கோயில் வந்து இந்த ஊர் சம்பந்தப்பட்ட பொதுமக்கள் வந்து பால் குடம் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து அன்னதானம் நடக்க போகுது. அதுக்கப்புறமா இந்த முருகர் திருக்கோயிலுக்கு வந்து பாட்டு கச்சேரிலாம் நடக்குது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயம் வந்து இன்னைக்கு நடக்குதுங்க. நீங்க கண்டிப்பா இந்த காணொலி ஃபுல்லா பாருங்க. என்னென்ன நடக்குது, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்குதுன்றது எல்லாமே நான் இந்த காணொலியில சொல்றோம். ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த நாள் வந்து ஒரு விசேஷமான நாள். ஃபஸ்ட்டு தாட்டி கும்பாபிஷேகம் நடந்த நாள் இது. இப்போ கைலாயத்தில் பார்த்துருப்போம், ஞானப்பழ விநாயகரும் முருகரும் சண்டை போட்டிருப்பாங்க. அதேத்துக்கு வந்து நம்ம முருகர் மயில் மேலே ஏறி போய் பூமியை சுற்றிட்டு வர போயிருப்பார், காட்சி கொடுத்துருப்பாரு. ரெண்டு முருகர் இருக்காங்க. ஒரு முருகர் வந்து மயில் மீது நின்றுட்டு இருக்கிற முருகர், இன்னொரு முருகர் ஞானப்பழம் வாங்க பூமி சுற்றி வருவாங்க சொன்னல, அந்த முருகர் ஒருத்தர் இருக்காரு. இந்த உலகத்திலே இருக்காத மயில் ஒன்று ஒரு பக்தரோட கனவுல தோன்றி அது சிப்பிட்டு கொடுத்து சிப்பி அதே மாதிரி செஞ்சு இங்கே வச்சிருக்காரு. அந்த மாதிரி சாமி எங்கேயுமே இல்லை. வந்து பார்த்துட்டு கும்பிட்டு போகலாம். என்ன ஃபங்க்ஷன்னா கும்பாபிஷேகம் நடந்ததுனால இன்னைக்கு ஒரு விசேஷமான நாள். அங்கே வந்து இப்போ பால் குடம்லாம் எடுத்துட்டு சுற்றி வருவாங்க. வந்து முருகருக்கு பூஜை பண்ணிட்டு பசுவெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கோ பூஜை பண்ணிட்டுக்கு அப்புறம் சாமிக்கு பாட்டு கச்சேரி நடக்குது. மதியானம் சாப்பாடு 1 மணிக்கு சாப்பாடு போடுறாங்க. வந்து சாப்பிட்டு போன வயிறார. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உடல் இங்கு சாய்ஞ்சாட உயிர் இங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு மொழி இல்லை வழிகாட்ட வாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா. இறைவாய் வருவாய் அழகாய் விளையாட ஓடிவா முருகா.
கோயில் கிட்ட வந்துட்டோம். இதோட கோயிலோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது கிட்ட தான் இருக்கும்.
என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப கிட்ட கோயில்கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. நிறைய விஷயம் இருக்குங்க பார்க்கறதுக்கு.
வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ வந்து நீங்க எல்லாருமே இப்போ வந்து எல்லாமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஓராண்டு நிறைவடைந்த நிகழ்ச்சியில இந்த ஓம் சக்திவேல் முருகர் கோயில் நிகழ்ச்சியில எல்லாமே பார்த்துருப்பீங்க. அன்னதானம் நடந்தது, பாட்டு கச்சேரி நடந்தது, அதுக்கப்புறம் என்னென்ன பால் குடம் பால் அபிஷேகம் முருகருக்கு பண்ணது எல்லாமே பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோயில் வந்து எல்லாருமே வந்து விசிட் பண்ணுங்க. ஏன்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய கோயிலுங்க. ஒரே ஆலயத்துல ரெண்டு மூலவர் இருக்கிறது வந்து உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது, இங்க மட்டும்தான் இருக்கு. நீங்க கண்டிப்பா ஒரு முறையாவது இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற கோயில் வந்து விசிட் பண்ணுங்க.